வானில் போகும் பறவைகளாய் நீயும் நானும் பிரிந்திடலாம் உலக.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நானும் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கேன். இன்றைக்கி என்னடா நான் வரல வீடியோவில் மஞ்சு வரலன்னு நினைக்காதீங்க. அவள் என்ன பண்ணின்னு இருக்கா இன்றைக்கி, அவளோட ரொட்டீன் என்னான்னு சொல்லிட்டு தான். ஏன்னா இங்கே பாருங்கள், இது வந்து இஞ்சி தண்ணி வந்து நான் எனக்காகோசம் போட்டது. அவளை நான் கேட்கல, ஏன்னா வேணான்னு சொல்லுவான்னு நினச்சி நான் வேணான்ட்டேன். அப்போ கூட அவளுக்கு இல்லையா கிருஷ்ணாக்கா என்ன ஒரு அப்படியே போ என்ன பண்ணுகிறா. இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், காற்று செம்மையாக அடிக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ் எங்கள் ஊரில் சரியாக இருக்குது. இங்கே பாருங்கள், இது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னாக்கா கூழுக்கு வந்து அரிசி போட்டிருக்கா. எனக்கு கூட அந்த அளவுக்கு கூழ் வராதுங்க. அந்த இவ வந்து கூழ் நல்லா செய்வாள். இன்றைக்கி வந்து அதோட வீடியோ தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. அவள் வந்து நான் ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்லேயே எடுக்கணும்னு நினச்சேன், மறந்துட்டேன் நான். இப்போ தான் எனக்கு ஞாபகம் வந்துச்சு. அடுப்பில் தான் செய்கிறா. ஏன்னா கேஸ் வந்து இதுக்கு நிறைய காலியாகும். ஏன்னா இது வந்து ஸ்லோவாக தான் செஞ்சு எடுக்கணும். இல்லைன்னா மாவு வந்து சரியாக வேகாது, தண்ணி விட்ட மாதிரி ஆகிடும். அதனால தான் இது. இப்போ பாருங்கள், இது வந்து இப்போ ரைஸ் மட்டும்தான் வெந்துன்னு இருக்குது. இதில் வந்து மாவு ஊற்றி கலக்கி அவள் எப்படி இந்த பக்குவத்தில் இறக்குறான்றதை மட்டும் உங்கள்கிட்ட நான் காமிக்கிறேன். பாருங்கள், கிளறி கொடுக்குறா. நான் வந்து இதில் மத்து வச்சு செய்வேன், மத்து வச்சு கிளறுவேன். ஆனால் இவ வந்து கரண்டி தான் யூஸ் பண்ணுவாள். இவ ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ஸ்டைல் வரும் இல்லை, அந்த மாதிரி தான். இப்போ வந்து ரைஸ் வந்துச்சு தாண்டி, இன்னும் வேகலையா? இன்னும் கொஞ்ச நேரம் ரைஸ் வேகணுமா? இது வந்ததுக்கப்புறம் உங்ககிட்ட நான் காமிக்கிறேங்க ஃப்ரெண்ட்ஸ். அதோட இங்கே பாருங்கள், எங்கள் ஊரில் கிளைமேட் எப்படி இருக்குன்னு பாருங்கள். வேலூரில் எவ்வளோக்கு எவ்வளோ மழை பெஞ்சிச்சோ அவ்வளோக்கு அவ்வளோ வந்து இப்போ ரெண்டு நாளாக வந்து கிளைமேட்டு சில்லுன்னு இருக்குது, ஊட்டியில் இருக்கிற மாதிரி. இங்கே பாருங்கள், கத்திரிக்காய் செடி உங்கள்கிட்ட காமிச்சேன்ல, ரெண்டு செடி அங்கே நட்டது லாஸ்ட் போயிடுச்சு. காற்றடிக்கிறதுனால கதவு சவுண்டு கேட்குதுங்க. அங்கே நட்ட வந்து ஜா அது கா காக்கண மல்லி வந்து போயிடுச்சுங்க. அதனால் அந்த ரெண்டு செடியும் நம்மளுக்கு லாஸ்ட்டு. ஆனால் அந்த கத்திரிக்காய் செடி பார்த்தீங்களா சரியாக வந்திருக்கு. காய் பாருங்கள், இது ஃபுல்லாக பிஞ்சு பிஞ்சு தான் விட்ருக்கு, பூ விழுந்தாச்சு. இங்கே பாருங்கள், கிட்ட போய் நான் காமிக்கிறேன். இது வந்து காய்ங்க. இது வந்து என்ன கலரில் வரும்னு தெரியாதுங்க. இப்போதைக்கு ஒயிட்டாக இருக்குது. அது ப்ளூ கத்திரிக்காவா என்னன்னு தெரியல. ஆனால் வந்து காய் நிறைய விடுது. அண்ணான் சைடில் பூவும் இருக்குது. நல்லாவும் சூப்பர் ஹைட்டு பாருங்கள், நல்லா வந்துச்சு. செம்மையாக இருக்குங்க. எப்படி சொல்கிறது, வெற்றிகரமாக கத்திரிக்காய் செடி மட்டும் சக்ஸஸாக நம்ம வீட்டில் வந்துச்சு. இதுக்கப்புறம் ஃப்ரெஷ்ஷான கத்திரிக்காய் பார்ப்பீங்க. அதனால எங்கள் வீட்டுக்காரர் இன்னும் ரெண்டு செடி வாங்கி நட சொல்லியிருக்காங்க. அதோட உங்ககிட்ட சூப்பரான வீடியோ ஷேர் பண்ணுறேங்க. என்ன ஒரு ஒரு ஒரே ஒரு கஷ்டமான ஒரு விஷ விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, வருஷத்துக்கு ஒரு வாட்டி தான் பூ பூக்குது. ஆனாலும் சரியாக இருக்கும். ஒரு பூனாலும் சரியான பூவாக இருக்குது. ஒரு பூ பூத்துருந்துச்சி, காணக்கே வந்துட்டு இருக்குங்க. காற்றடிக்கவே விழுந்துட்டுருக்கு. இது வந்து மொட்டாக இருக்குது. இது பெரிய மொட்டுங்க. மல்லிகைப்பூ இருக்கிறதுலே பெரிய சைஸ் பூ இது பாருங்கள்.
கறிவேப்பிலை மரம் வெட்டி விட்டோம், அதுவும் நல்லா துளுத்து வருது. காற்று எப்படி அடிக்க அடிக்குதுன்னு பாருங்களேன், செம்மையாக இருக்குங்க கிளைமேட்டு. இதுதாங்க எதிர்பார்த்தோம். வேலூரில் வெயிலாக கொளுத்துச்சுங்க, எப்படி கிளைமேட் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல். இங்கே பாருங்கள், கறிவேப்பிலையும் துளுத்து வந்துச்சு. மல்லிகைப்பூ சீசனும் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. யாருக்கெல்லாம் பாருங்கள் சரியாக மல்லிகைப்பூ யாருக்கெல்லாம் பிடிக்குமோ ஒரு லைக் போட்டுருங்க. இங்கே பாருங்கள், எனக்கும் ரொம்ப பிடிக்குங்க. விறகு இப்போ வந்து அங்கே பாருங்கள், இந்த விறகு இன்னும் யூஸ் பண்ணல, இன்னும் காயலை, அதனால தான். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே வந்து கத்திரிக்காவும் நல்லா சக்ஸஸாக காய் வச்சிருச்சு. இந்த இதுக்கு மேலே காய் கத்திரிக்காய் அப்டேட் வந்து உங்களுக்கு அப்பப்போ நான் போட்டுனே இருக்கேன். நெக்ஸ்ட்டு வாங்க வெத்தலை செடி காமிக்கிறேங்க. வெத்தலை செடி பாருங்கள், என் தங்கச்சி நொலாம்பழம் வந்து சாப்பிட்றதுக்கு சாப்பிட்டு அந்த விதையை தூக்கி இதில் போட்டிருக்காங்க. ஃபுல்லாகவே முளைஞ்சி வந்துச்சு. இது என்ன பண்ண போகிறான்னு தெரியல. கொடி தான் மேலே ஏற்றணுமா என்னன்னு தெரியல. இந்த ஸ்லாப்பில் வந்து இங்கே ஏற்றி விட்டுடலான்னு இருக்கோம். அந்த ஸ்லாப்பில் வேறு வழி கிடையாது. நல்லா வருதுங்க ஃப்ரெண்ட்ஸ், அதனால தான். இங்கே பாருங்கள், சொல்லாமல் கொள்ளாமல் நான் ஏன்டி இதுக்கு தாண்டி நான் வெயிட்டிங்கில் இருக்கிறேன். இங்கே பாருங்கள், கூழ் நீ செய். கூழ் வந்து அரிசி ரெடி ஆயிடுச்சு. அதனால் வந்து இப்போ கெவுரு மாவு நம்ம வந்து ஒரு நாளைக்கு முன்னாடியே வந்து கரைச்சி புளிக்க வைப்போம்ல, அந்த மாதிரி புளி புளிக்க வச்சாச்சு. இப்போ மாவும் பாருங்கள் நல்லா புளிச்சு வந்திருக்கு. நான் கேட்கறதுக்குள்ளே அவளே வந்துட்டா. பாதி ஊற்றி இப்போ கிளறின்னு இருக்கா. அவள் வந்து இதை எப்படி எப்படி செய்கிறான்னு சொல்லிட்டு பாருங்கள். ஆமாம், யாருக்குன்னா உங்களுக்கு தெரியலனாக்கா இதே மாதிரி செய்யுங்க, இல்லை நல்லா வரும் ஃப்ரெண்ட்ஸ். நான் கூட ஒரு தண்ணியாக கூட நான் செஞ்சுருவேன். அவள் வந்து பக்குவமாக கரெக்டாக செய்வாள். ஆ என்னது வேணுமா?
என்னதா இஞ்சி தண்ணி
சரி இப்போ போட்டுன்னு வருவாங்க. இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இடம் பத்தலை. சின்ன குண்டா வச்சிட்டா பெரிய குண்டா வைக்கல. மாவு அதிகமாக கரைச்சிட்டா என்ன விஜயா சரியாக போயிடுமா? இங்கே பாருங்கள், கொஞ்சம் கஷ்டம்தாங்க இது, கொஞ்சம் ரிஸ்க் எடுக்கணும். என்னன்னு கேட்டிங்கனாக்கா கை விடாமல் கிளக்கி அதை க கலக்கி விட்டுனே இருக்கணும். அப்போ தான் வந்து கட்டி இல்லாமல் அது கரெக்டாக வரும் பக்குவம். அதே மாதிரி அடியிலையும் வந்து தீ அதிகமாக எரியக்கூடாதுங்க. இதுக்கு தீ வந்து கம்மியாக தான் இருக்கணும். பார்த்தீங்களா, மீடியம். ஏன்னா அடி டக்குன்னு அடி பிடிச்சிரும், அதுக்கு தான். பாருங்கள், இன்னும் கொஞ்சம் மாவு இருக்குது. கிளறி கிளறி கொஞ்சம் கொஞ்சமாக விட்டுன்னு இருக்கா. இடம் பத்தலை, இதுவாகிடுச்சு. என்ன பண்ண போகிறா? பெரிய குண்டா வச்சுக்கலாம்.
ஊத்திட்டியா?
என்ன பண்ணுது? எந்த பக்கம்? இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், காற்று எங்கள் ஊரில் வந்து ஆ
பாத்தி காமிச்சிக்கிறேன்.
ஆ ஆ வர வரேன்.
இது காமிச்சுதா?
இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ஸ்கூலும் ரெடி ஆகினே இருக்குது. காற்று பயங்கரமாக அடிக்குதுங்க. இங்கே பாருங்க, பூ வெற்றிகரமாக ஊற்றி முடிச்சிட்டா.
ஊத்தியாச்சு.
அந்த அதுலேயே வந்து என்னடா என்ன காற்று அடிக்குதுங்களா ஃப்ரெண்ட்ஸ் பயங்கரமாக.
காத்தடிக்குதா?
இங்கே பாருங்க, இதை வந்து இதுக்கப்புறம் தீயிலே வச்சு ஸ்லோவிலே வச்சு வச்சு கிளறி நல்லா
மேலே ஏடு கட்டுற வரைக்கும்.
ஏடு கட்டணுமா சொல்லு, எனக்கு தெரியாது அதை பற்றி.
ஆஹா, ஏடு கட்டினாதான் வெந்துச்சுன்னு அர்த்தம்.
ஏடுலாம் கட்ட மாட்டேன் நான். தண்ணி இருக்குல்ல பக்கத்தில் தண்ணி வச்சுக்கின்னு அதை எடுத்து கொஞ்சம் போட்டோம்னா அது திக்காக இருக்கும்னு சொல்லுவாங்க பதம்.
ஏடு மேலே கட்டினாலே இறக்கி வச்சிட வேண்டியதுதான். வந்துச்சு வந்துச்சுன்னு பதம்.
அவ்வளோதானா? பார்த்தீங்களா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு இந்த பதம்லாம் தெரியாதுங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து என்ன பண்ணுவேன்னா, எனக்கா தெரியும் இவ்வளோ நேரம் தான் அப்படின்ட்டு நான் ஒரு குத்து மதிப்பாக இறக்கி விட்ருவேன். இவ்வளோ வந்து எங்கள் அம்மா கூட இருந்து இருந்து பழக்கங்க. அவங்களுக்கு அவங்க சொல்லி கொடுத்துருக்காங்க கூழ் செய்யறதுக்குலாம். எனக்கெலாம் கிடையாது, நானாக கற்றுக்கிட்டு தான் ட்ரைனிங் உண்டு. ஆனால் செம்மையாக இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். யாருக்குன்னா வேணுன்னா வாங்க எங்கள் வீட்டுக்கு. ஏன்னா காயிற வெயிலுக்கு இந்த ஊரில் இது இல்லாமல் இருக்க முடியாதுங்க. சாதம் சாப்பிடவே மனசே வரல. ஆனால் பயங்கரமாக காற்று அடிச்சுன்னு இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ் எங்கள் வீட்டாண்ட. இங்கே பாருங்க, சரியான காற்றடிக்குது. எப்படி சொல்கிறதுன்னு தெரியல. நாவ மரங்க அது பக்கத்தில் ஃப்ளாட்டில் அவங்கள்துலேருந்து சீதாப்புளி மரமும் நல்லா துளுத்துக்குச்சி, பூவும் வைக்குது.
மேலே போய் காமிக்கா தாத்தா
மேலே போய் நான் போய் ஊற்றுக்கவா?
அங்கே பாத்ரூம் பாத்ரூம் செவுத்து மேலக்கா
ஆ நம்ப மாட்டேன். இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ஒரே நிமிஷம். ஐயோ அம்மா, ஏதா அது மேலே போயிடுச்சு, உச்சி மேலே.
அவரைக்காய் வச்சு
அது போய் என்ன பண்ணுறது நான் இப்போ? எப்படி அரப்பு குட்டி அது மேலே போயிட்டா? இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், சரியான காற்று எங்கள் ஊரில் சொயிட்டு சொயிட்டு அடிக்குதுங்க. இல்லை நான் கூல் டிபார்ட்மெண்ட் என் தங்கச்சி இது, அவளும் கூழ் செஞ்சு முடிச்சிட்டா. சாதம் இதில் வச்சுருத்தானே குட்டி. அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், யாருக்குன்னா உங்களுக்கு வந்து இது செய்ய தெரியலன்னா எங்கள் கமெண்ட் பாக்ஸில் வந்து கேளுங்க. எங்கள் வீட்டு மாஸ்டர் சொல்லி கொடுப்பாங்க. ஆமாம், இவங்க தான் சொல்லி கொடுப்பாங்க ஸ்கூல் மாஸ்டரு. பசங்க மேலே பாருங்கள், காற்று நல்லா அடிக்கவே விளையாடுன்னு இருக்காங்க. அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். அதேமாதிரி உங்களுக்கு எதனா டவுட்னா கமெண்ட் பாக்ஸில் வந்து நீங்கள் கேளுங்க, கண்டிப்பாக நான் ரிப்ளை பண்ணுறேன். ஓகேங்களா? இங்கே பாருங்கள், ஸ்லோ மோஷனில் காமிக்கிறேன். இது வந்து என்னடா இது இப்படி இருக்கலாம் யோசிக்காதீங்க. இதை வந்து நாங்கள் வேறு குண்டாவில் மாற்றிக்குவோம். செஞ்சுட்டு இது ஃபுல்லாகவே க்ளீன் பண்ணி கழுவிடுவோம். அங்கே பாருங்கள், அது எலி. ஹாய் சொல், என்ன பண்ணுற மேலே? ஒன்னே அடிக்குதா? எப்படி அடிக்கும்? பேண்ட் ஷர்ட் போட்டுதான் பறகுதான். அப்போ அங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ரெடி ஆகினே இருக்குது. கொஞ்சம் டீ வேணும்னு சொல்லிட்டு கொஞ்சமாக லைட்டாக அடுப்பு தள்ளி விட்டுருக்கா. ஓகேங்களாங்க ஃப்ரெண்ட்ஸ். யாருக்கெல்லாம் வெயிலில் வந்து இந்த மாதிரி ரைஸ், ஏங்க வெளியே கூழ் இப்போது இது கூட ரேட் ஏறி போச்சுங்க. எல்லாமே விலை ஏறுதுன்னு பார்த்தோங்க. இது வந்து பிளாட்ஃபாரத்தில் வந்து அங்கங்கே தள்ளு வண்டியில் வச்சுன்னு இருப்பாங்க. ஃபஸ்ட்டு ஒரு சொம்பு பத்து ரூபா இருந்துச்சு. ஆ சரிடா, ஆ சரி. ஒரு சொம்பு பத்து ரூபான்னு இருந்துச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். கடைசியில் இப்போ பதினஞ்சு ரூபா இருந்துச்சு போன வருஷம். இந்த ஆ அதுக்கு முன்னாடி வருஷம் பதினஞ்சு, போன வருஷம் இருபது ஆச்சு, இந்த வருஷம் இருபத்தி அஞ்சு ஆயிருக்கு. சின்ன சொம்பில் தான் தராங்க இத்தனைக்கும். உங்கள் ஊரில் ஒரு சொம்பு கூழ் எவ்வளோன்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். நம்ம வெளியே போனால் வாங்கி குடிக்கிறது அது ஒன்று வெயிலில் வந்து கொஞ்சம் இதுவாக எனக்கு பிடிக்கும். கடைசியில் அதுவும் வந்து விலை ஏறிச்சு. எல்லாமே விலை ஏறின்னு போகுது. என்ன தான் பண்ணுறது தெரியல. நம்ம எதுவாக இருந்தாலும் இதுக்கப்புறம் வீட்டில் தான் செய்யணும். இங்கே பாருங்கள், கூழ் ரெடி ஆயிடுச்சு. க கெவுரு வந்து எங்கள் நிலத்துல விளைஞ்சது, அம்மா வீட்டில் விளைஞ்சது. அம்மாவே கொடுத்து அனுப்பிச்சிருந்தாங்க. அதுதான் காலி ஆயிடுச்சுனாலும் பிரச்சனை இல்லைங்க, வீட்டில் இருக்குது நிறையவே. க எடுத்துன்னு வரணும் போயிட்டு. நான் ஊருக்கு போனால் தான் எடுத்துன்னு வரணும். கஸ்தூரியும் மறந்துட்டு வந்துட்டா, மஞ்சுவும் மறந்துட்டு வந்துட்டா.
அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சரிங்களா? நான் வேறு சொன்னதே சொல்லின்னு இருக்கேன், போர் அடிக்கிறேன்னு சொல்லிட்டு தப்பாக நினைக்காதீங்க. புகை போட்டாச்சு, நீங்கள் பாருங்கள். இதுக்கப்புறம் இது வந்து இன்னும் ஒரு பத்து நிமிஷம் இருக்குங்க, இது இறக்கிடுவோம், அவ்வளோதான். சரிங்களா? எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் சப்போர்ட் என்றைக்கும் எங்களுக்கு.